ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் மருதமலை போன vlog தாங்க பார்க்க போகிறோம். காலையில் ஒரு 4:55க்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம். 5:25 5:30க்கு நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா 6 o'clock மேலே தான் மேலே அலோவ் பண்ணுவாங்க. மேலே யானை நிற்கிதுன்னு சொல்லிட்டு யாரையும் அலோவ் பண்ணலை. ஒரு 45 மினிட்ஸ் கீழே தான் இருந்தோம் அடிவாரத்தில். அதனால ஒரு 6:30 போல் மேலே அலோவ் பண்ணாங்க. நாங்கள் மேலே போயிட்டோம். 6:45க்கு நாங்கள் மேலே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு அப்படியே படியேறி சாமியை பார்க்க போயாச்சுங்க. சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை பார்த்து கும்பிட்டு அங்கேருந்து அப்படியே வந்துட்டு முருகப்பெருமானை காண நாங்கள் போயிட்டோம். முருகரை தரிசிச்சுட்டு வெளியில் வந்த உடனே ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்துட்டு அப்புறம் வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் சன்ரைஸ் ஆகிற டைமு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாராவது நெக்ஸ்ட் டைம் மருதமலை போனீங்கன்னா மார்னிங் 6 to 7:30க்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். அப்போது காலையில் இந்த சன்ரைஸ் ஆகிறத பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலையோட ஒட்டி இருந்துச்சு. மேகமெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சுற்றியும் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கரெக்டாக கோயிலை சுற்றி மட்டும்தான் அந்த மேகம் வந்துட்டு அப்படியே அந்த மலையோட ஒட்டிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோதான், நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம்.